வீடும் திரு குடும்பம் எங்கள் பாது காவலானது தினம் தினம் அதன் பூகள் பாடுவோம் நன்றி கூறினாலும் வலிமை பேரு துணிவு அஞ்சாதே அவர்கள் முன் நடுங்காதே ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார் உன்னை கைவிடவும் மாட்டார் இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறை ஆறு நாம் இவ்வுலகில் வாழ்வதற்கு இயேசுவுக்கு ஒரு நோக்கம் உண்டு அவரால் உருவாக்கப்பட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற இவ்வுலகில் வாழ்கிறோம் என்ற புரிதல் இருந்தால் வாழ்க்கை மிகவும் பயனுள்ளதாக அமையும் இவ்வுலகில் நம்முடன் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும் எதையும் எதிர்கொள்ளலாம் என்ற மன உறுதி உள்ளத்தில் கொள்கிறது நாம் யாரை பின்பற்றுகிறோம் துயரம் வரும்போது தற்கொலை செய்து கொண்ட யூதாசையா அல்லது வாழ்க்கையில் கடைசி வரை போராடி இயேசுவின் ராஜ்யத்தை கட்டின பவுலையா வாழ்க்கையில் சோதனைகள் வேதனைகள் தோல்விகள் வருத்தங்கள் துன்பங்கள் வரும்போது இறைவனை தேடுவோம் அவர் சரியான பாதையை நொறுங்குண்டவர்களுக்கு காட்டுவார் இயேசுவின் வழிகளில் பயணித்த அன்னை தெரிசா இப்படி குறிப்பிடுகிறார் வாழ்க்கை என்பது சவால் எதிர்கொள் வாழ்க்கை கவலைகளால் ஆனது கடந்து வா வாழ்க்கை தடைகளால் ஆனது ஒத்துக்கொள் வாழ்க்கை ஒரு சோதனை கொள் வாழ்க்கை ஒரு துயரம் தயங்காதே வாழ்க்கை ஒரு சொர்க்கம் சுவைத்துப்பார் வாழ்க்கை என்பது அன்பு மகிழ் வாழ்க்கை விலை உயர்ந்தது கவனித்துக்குள் வாழ்க்கை மிகவும் விலைமதிப்பற்றது அழித்துவிடாதே நம் வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் அது நம் குடும்பம் வேலை குறிக்கோள் செல்வம் சந்தோஷம் என்று நம் சுயநலத்தை மட்டும் சார்ந்தது அல்ல இறைவனை புகழ்வதும் அவரின் நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவதும் கூட நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமீன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும் ஆமேன் அன்பான இறை மக்களே இன்று குடும்பத்தில் கிறிஸ்துவின் அன்பு என்பது குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் எபேசியர் அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று வரை உங்கள் பொருட்டு நான் படும் துன்பங்களை கண்டு நீங்கள் மனம் தளர்ந்து போகாதபடி உங்களை வேண்டுகிறேன் அத்துன்பங்களே உங்களுக்கு பெருமையாக அமையும் இதன் காரணமாக விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் உண்மையிலே குடும்பமாய் விளங்குவதற்கு காரணமாய் இருக்கிற தந்தையிடம் நான் மண்டிட்டு வேண்டுகிறேன் அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப உங்கள் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்தருள்வாராக நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம் நீளம் உயரம் ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக கொள்வீர்களாக நம்முள் வல்லமையோடு செயல்படுவதற்கு நாம் வேண்டுதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாச்சி உரித்தாகுக ஆமேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் எந்த அளவுக்கு கடவுள் எனக்கு திறமைகளையும் அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் கொடுத்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு அதிகமாக என்னிடம் பிறர் அன்பு சேவையும் எதிர்பார்க்கிறார் என்பதை உணர்கிறோமா சேவையிலும் திருச்சபைக்கும் என்னால் இயன்ற பொருளுதவியை செய்கிறோமா நேரத்தையும் சக்தியையும் கொடுப்பது தாராளமாய் இருக்கின்றோமா கிறிஸ்துவ வாழ்வின் மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்ட கடவுளிடம் அருளை கேட்காமல் இருந்தேனா கிறிஸ்துவ வாழ்வில் துன்பம் வருகின்ற வேலைகளில் அதை தாங்கிக் கொள்ள இறைவனிடம் சக்தியை கேட்காமல் இருக்கிறேனா இவற்றை குறித்து இப்போது சிந்திப்போம் ஆன்ம சோதனை செய்த நாம்

பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாதையையும் அதிதூதரான புனித மிக்கேலையும் ஸ்நாகபரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ராயப்பர் சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் சர்வீஸ் சர்வேசனத்தில் எனக்காக என் குலம் மாட்டாடுகிறேன் இறைவன் வைத்து அழைத்து செல்வாராக இறைவன் நமக்கு செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி நம் குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம் இறைவா அந்த குடும்பத்துக்காக நன்றி குடும்பமாக ஜெயித்து

வாழ்க்கையின் விடைமுறை பெற்ற தன்மையையும் காட்டிதற்காக நன்றி எங்கள் ஊக்கம் அளிக்கும் இயற்கைக்கு நன்றி அன்பு இறைவா எங்கள் மேஜையில் இருக்கும் ஒவ்வொரு உணவிற்கும் நன்றி எங்களுக்கு ஒரு கூரையையும் பாதுகாப்பான வீட்டையும் தங்குமிடம் கொடுத்ததற்கு நன்றி எங்கள் சோர்வுற்ற உடலை ஓய்வெடுக்கவும் எங்கள் வேலைக்காகவும் எங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் எங்கள் அன்புக்காகவும் மற்றும் ஒற்றுமைக்காகவும் நன்றி கடவுளே நீர் எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் இருப்பதற்காகவும் எங்களை வழிகாட்டி மற்றும் எங்களை பாதுகாக்கிறதற்காகவும் நன்றி ஆண்டவரே நீர் எங்களுக்கு வழங்கிய அனைத்து அருளுக்காகவும் உங்கள் ஆசீர்வாதம் இன்றும் எப்போதும் குடும்பத்துக்காகவும் நன்றி நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் தியானிப்போம் ஜெபிப்போமாக எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயற்படுவதன் மூலம் திரு போல ஒன்றிணைந்து மனதுடன் வாழச் செய்தர்களும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆனவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருக்குடும்பத்தைப் போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்பு துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காணாதபடி விடுத்து அவர்களது நினைவுகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் ஆமீன் இந்த இரவு நேரத்தில் நாம் இறைவனிடம் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் என்னை நேசிக்கின்ற பரலோக தந்தையே இந்த நாளின் முடிவில் உமக்கு நன்றி கூறுகின்றேன் நீர் என்னோடு இருந்ததை நான் உணர்ந்தேன் நான் உம்மை நினையாத போது நீர் என்னை நினைத்தீர் இப்போது உமக்கு மீண்டும் நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அம்மாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அப்பாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய சகோதரர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய நண்பர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னை நேசிக்கின்ற அன்பான இயேசுவே நான் நித்திரை செய்யும்போது என்னோடு இரு எனக்கு நல்ல ஓய்வை தந்து என்னை இந்த இரவில் பாதுகாத்தருளும் என்னை நேசிக்கும் பரிசுத்த ஆவியானவரே இந்த நாள் முழுவதும் நீர் எனக்கு தந்த நல்ல சிந்தனைகளுக்கு நன்றி இந்த இரவு முழுவதும் நீர் என்னோடு இருந்து நாளை காலையில் என்னை உம் நினைவில் எழுப்பிவிடும் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ